பிரியாணியில் முட்டையும் கறியும் வச்சு சாப்பிடும்போது வேறு லெவல். பாப்பா, இன்னைக்கு பிரியாணி சூப்பராக பண்ணியிருக்க.
ஆம்பூர் ஸ்டைலில் சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு வந்து மிளகா வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி தண்ணியில் ஊற வச்சுக்கிறோம். குக்கர் வச்சுக்கிறோம். நெய்யும் எண்ணெயும் ஊற்றிட்டு சூடான பிறகு பட்டை, லவங்கம், பெருஞ்சீரகம், பிரியாணி இலை இதெல்லாம் போட்டு ஒரு வணக்கி வணக்கிட்டு வெங்காயத்தை கையில் பிசைஞ்சு போடணுங்க. அப்போ அது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு தூக்கலாக கொடுக்கும் நம்ம கையில் வந்து பிசைஞ்சு போடும்போது. அது நல்லா வணங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வணக்கிடுறோம். அது வணங்கின பிறகு இந்த மிளகா அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் போட்டு வணக்கிட்டு தக்காளி போட்டு வணக்கிறோம். இதெல்லாம் வணங்கின பிறகு தயிர் ஊற்றி ஒரு வணக்கு வணங்குறோங்க. இதெல்லாம் அப்படியே கலர் சேஞ்ச் ஆகி வருதுங்களா? இப்போ வந்துட்டு சிக்கன் எடுத்து போட்டு அதையும் நல்லா அந்த கலரெல்லாம் மிக்ஸ் ஆகி உப்புலாம் கொஞ்சம் இறங்குற மாதிரி கொஞ்சம் வணக்கிடணுங்க. தனியாக எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம பிரியாணிக்கு தண்ணி ஊற்ற போகிறோம். ஒரு டம்ளர் பாஸ்மதி அரிசிக்கு நான் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேங்க. நெய் ஊற்றி அந்த ஒரு ஒலை கொதிச்சு வந்து அரிசி போட்டு குக்கர் விசில் போட்டு இறக்கிறோம். நான் ரெண்டு விசில் விட்டேங்க. பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக வந்துருச்சுங்க. லவ்வாக செஞ்சால் டேஸ்ட்டாக தான் இருக்கும். நம்ம பிரியாணி செய்கிறத விட அதை அன்பாக பாசமாக நம்ம பரிமாறணுங்க. அதில் தாங்க இன்னும் ரெண்டு லவ் அதிகமாகவே ஆகும். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி பாரா.